வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கட்டும், பின் எங்களை பற்றி பேசட்டும். நான் நாற்காலிக்குள் புகுந்து பதவிக்கு வரவில்லை. பழனிசாமியுடன் இருந்த ஒவ்வொருவரும் வெளியேறி வரும் நிலையில் காங்கிரஸ் பற்றி என்ன திடீர் கவலை அவருக்கு? கம்யூனிஸ்ட் கட்சியை கூட்டணிக்கு அதிமுக அழைத்தது அவர்கள் சேராததால் உடனடியாக எதிராக பழனிசாமி பேசினார். இப்போது காங்கிரஸ் பற்றி பேசுகிறார். எங்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் வேண்டும் என்பதை எங்கு கேட்க வேண்டுமோ அங்கு கேட்போம் என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி கவிதா திமுகவில் இணைந்ததாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தன் சமூக வலைதள பக்கத்தில் தகவலுடன் புகைப்படத்தை பகிர்ந்தார். அதைத் தொடர்ந்து தமிழக மகளிர் காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் வெளியிட்ட அறிக்கையில் கரூர் மகளிர் அணி காங்கிரஸ் தலைவி பதவியில் கவிதா இல்லை என குறிப்பிட்டதும் அந்த பதிவை செந்தில் பாலாஜி நீக்கினார். கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கூறுகையில், கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுக மாவட்ட செயலர் முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியை பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணியின் பெயரால் இதுபோன்ற அவமரியாதையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கூட்டணி என்பது ஒரு கொள்கை அடிப்படையில் பரஸ்பர புரிதல், ஒத்துழைப்பு, நம்பிக்கை மற்றும் மரியாதையின் அடிப்படையில் உருவாக்கப்படுவது. எந்த சூழலிலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. இதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய காங்கிரஸ் கட்சியின் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. அவமரியாதையை எளிதில் கடந்து போய்விட முடியாது என்றும் கூட்டணிக்குள் இது போன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது குறித்து முதலமைச்சர் stalin கவனத்திற்கு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எடுத்துச் செல்வார் என்று நம்புகிறேன் என்றும் ஜோதிமணி குறிப்பிட்டுள்ளார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக வரும் டிசம்பர் முதல் வாரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும். இதில் முப்பது வயதிற்கு கீழ் உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், மாணவியர் மட்டுமே கலந்து கொள்வர் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஜி கே மணி தலைமையில் போராட்டக் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு எந்த மாதிரி போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யும். தமிழகமே கிடுகிடுக்கும் அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும், பொய் பொய்யாக பேசியவர்கள் வேஷம் கலைந்து விட்டது, பொய் சொன்னவர்கள் ஏன் பொய் சொன்னோம் என ஏங்கப் போகின்றனர். பாமக பொதுக்குழு கூட்டத்தில் எட்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர். பாமக வன்னியர் சங்கம் என்றால் அது நாங்க தான் என்று சொல்லுகிறது ஒரு கும்பல். அதையெல்லாம் கேட்க என்னை போன்றவர்களுக்கே வெட்கமாக இருக்கிறது. எப்போது அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கினோமோ அப்போதே அவர்கள் வேஷம் கலைந்து விட்டது. மாம்பழ சின்னம் கிடைத்துவிட்டது என்று கூறுபவர்கள் போலிகள் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் எதையும் முதல்வர் stalin வரவேற்று பேசவில்லை. ரேஷனில் இலவச அரிசி, கோதுமையை மத்திய அரசு வழங்குகிறது. வீடு கட்டும் திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி வழங்குகிறது. ஜிஎஸ்டி கவுன்சிலில் அனைத்து மாநில நிதியமைச்சர்களும் உள்ளனர். அவர்களின் ஒப்புதலுடன் ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதங்களில் இருந்தன. பிரதமர் மோடி மக்களின் சுமையை குறைக்க ஜிஎஸ்டி வரி விகிதங்களை குறைத்துள்ளார். இதனால் பல்வேறு பொருட்களின் விலை குறைந்துள்ளது. மக்களுக்கு நன்மை கிடைத்துள்ளது. இது முதல்வர் stalin உக்கு தெரியாதா? தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு வழங்குகிறது. இது மக்கள் விரோத திட்டமா என stalin கூற வேண்டும். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா வரும் ஆறாம் தேதி சென்னை வருகிறார். பின்னர் புதுச்சேரி செல்கிறார். தமிழக அரசு மக்கள் விரோத அரசாக உள்ளது. ஜிஎஸ்டி வரியை குறைத்தும் ஆவின் பால் பொருட்கள் விலை குறைக்கப்படவில்லை. போராட்டம் அறிவித்த பின் விலையை குறைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டனர். ஆனாலும் முழுமையாக விலை குறைப்பு செய்யவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைப்பயணம் மேற்கொள்ள இருந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தவெக தலைவர் விஜய் வேண்டுகோளை ஏற்று இருபத்தி எட்டாம் தேதிக்கு அந்த நடைப்பயணத்தை மாற்றியுள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் அருகே புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக உழவர் சந்தை வரை அன்புமணி நடைப்பயணம் செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. உழவர் சந்தை அருகே பொதுக்கூட்டம் நடத்தவும் பாமகவினர் ஏற்பாடு செய்து வந்தனர். இந்நிலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் நாமக்கல்லில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. கரூரில் அன்றைய தினம் அன்புமணிக்கு அனுமதி அளிக்கப்பட்டதால் விஜய்க்கு அனுமதி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் விஜய்க்கு வழிவிடும் வகையில் அன்புமணி தன் நடைப்பயண திட்டத்தை மாற்றியுள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி திண்டுக்கல், இருபத்தி எட்டாம் தேதி கரூரில் நடைப்பயணம் செல்ல இருப்பதாக அன்புமணி அறிவித்துள்ளார். அப்பா மகன் மோதலால் பாமக இரு பிரிவாக செயல்பட்டு வருகிறது. அதிமுக அல்லது திமுகவுடன் கூட்டணி வைக்க ராமதாஸ் பேசி வருவதாகவும் இதனால் விஜய் கட்சியுடன் கூட்டணி வைக்க அன்புமணி பேச்சு நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் விஜய்க்காக தன் நடைப்பயண தேதியை அன்புமணி மாற்றியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக பாமக நிர்வாகி ஒருவர் கூறும்போது, தன் நடைப்பயண திட்டத்தை எளிதில் அன்புமணி மாற்றக்கூடியவர் அல்ல. ஆனால் விஜய் தொலைபேசியில் கேட்டுக்கொண்டதால் கரூர் நடைப்பயணத்தை மறுநாள் மாற்றிக்கொண்டுள்ளார். விஜயுடன் இணக்கமான சூழலை அன்புமணி விரும்புகிறார் என்று கூறியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணிக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய மறுத்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார்.
தமிழகத்தில் பல்வேறு விதமான ஹிந்து விரோத செயல்கள் நடக்கின்றன. மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதில் கூட மத ரீதியாக பாரபட்சம் காட்டப்படுகிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலனை தமிழக மக்களுக்கு சென்றடைய விடாமல் வருவாய் அதிகாரிகளை வைத்து திமுக அரசு தடுக்கிறது. இதை மத்திய அரசு கண்காணிக்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அத்துடன் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியை தடுக்க தன் பினாமியான விஜய் வாயிலாக மாய தோற்றத்தை திமுக உருவாக்குகிறது. தமிழகத்தில் பழனிசாமியா ஸ்டாலினா என்ற சூழல்தான் உள்ளது. கமல் தன்னை நம்பி வந்த ரசிகர்களை ஏமாற்றியது போல விஜயும் தன்னை நம்பும் ரசிகர்களை ஏமாளிகளாக்கிவிடக் கூடாது. திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவாகவே மாறிவிட்டன. எல்லா கட்சிகளையும் திமுக விழுங்கிவிட்டது. ஆனால் அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும் என பொய் பிரச்சாரம் செய்கின்றனர் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.